Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு தரப்புலேருந்து அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது நிலத்தினுடைய சர்வே எண் மற்றும் பட்டா விவரங்களை அறியறதுக்கு புதிய வசதியை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலத்தின் சர்வே எண் மற்றும் பட்டா விவரங்களை மொபைல் வாயிலாக அறிவதற்கு ஒரு புதிய செயலியை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாய்த்துறை வந்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் நேரடியாக பார்க்கும் ஒரு நிலத்தின் சர்வே எண், பட்டா எண் போன்ற விவரங்களை சரியாக கூறுவது எளிதல்ல. வருவாய்த்துறையின் ஆவணங்களை கையில் வைத்திருந்தாலும் அதில் குறிப்பிட்ட சர்வே எண்ணுக்கு உட்பட்ட நிலம் இதுதானா என்பதை தெளிவாக கூறுவதும் எளிதல்ல. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறையில் இருக்குது. அதாவது ஒரு சர்வே எண்ணை வச்சுருக்கோம், ஒரு பட்டா நம்பர் வச்சுருக்கோம் அப்படின்னா ஸோ இதுதான் அந்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எக்ஸாக்டாக வந்து சொல்ல முடியாது. வருவாய்த்துறையின் ஆவணங்கள் வந்து நம்ம கையில் வச்சுருக்கோம் அப்படின்னாலுமே அந்த குறிப்பிட்ட சர்வே எண்ணுக்கு இதுதான் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக வந்து கூற முடியாது. ஸோ தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் உலகத்தில் ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய GPS, அதாவது புவியிட தகவல் தொகுப்பு வசதியை வந்து மக்கள் அதிகமாக பயன்படுத்த துவங்கியுள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உணவு உள்ளிட்ட பொருட்களை டெலிவரி செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட நபரின் வீட்டை அடையாளம் காண்பதற்கும் பார்த்திங்கன்னா இந்த வசதியை மக்கள் வந்து இப்போ பெரிதும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அது நம்ம ரியல் டைமாகவே பார்த்துட்டு இருக்கோம். இப்போது யார் எந்த இடத்தில் இருந்தாலும் மொபைல் ஃபோனில் லைவ் லொக்கேஷன் பகிர்வதன் வாயிலாகவே சரியான இருப்பிடத்தை அறிய முடிகிறது. இதன் அடிப்படையை வைத்து பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தின் விவரங்களை மக்கள் அறிய புதிய வசதியை பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறை வந்து உருவாக்கி வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது குறித்து வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொதுமக்கள் தங்கள் மொபைல் ஃபோனில் தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ என்ற செயலியை பதிவிறக்கம் செய்தால் போதும். அதில் தற்போது எந்த இடத்தில் இருக்கின்றனரோ அந்த இடத்தின் கூகுள் வரைபடத்துடன் சர்வே எண் விவரங்கள் திரையில் வந்துவிடும். இதில் திரையை தேவைக்கு ஏற்ப பெரிதாக்கி பார்த்தால் தங்களுக்கு தேவையான நிலத்தின் சர்வே எண் விவரங்களை துல்லியமாக அறியலாம். தற்போது நிலவரப்படி பிரதான சர்வே எண்களை இதில் அறிய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நீங்கள் ஏதாவது ஒரு பகுதியை குறிப்பிட்டு அதன் பகுதியில் ஆர் ரெஜிஸ்டர், அதாவது ஏ பதிவேடு, FMB வரைபடம், பட்டா விவரம் போன்றவற்றை அறியும் வசதியை ஏற்படுத்தி வருகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தொழில்நுட்ப ரீதியாக அனைத்து பணிகளும் முடியும் போது இதில் குறிப்பிட்டுள்ள அனைத்து வசதிகளும் பொதுமக்கள் எளிதாக பயன்படுத்தலாம். அடுத்த சில மாதங்களில் இந்த செயலி முழுமையாக செயல்பாட்டுக்கு வந்துவிடும். இதை மக்கள் பயன்படுத்த துவங்கிவிட்டால் வீடு மனை வாங்கும்போது ஆவணங்கள் குறிப்பிட்டுள்ள தகவல்களையே மக்கள் எளிதாக சரிபார்க்க வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த சில மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய செயலியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாய்த்துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பொதுமக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ அப்படிங்கிற ஒரு செயலியை பதிவிறக்கம் செய்யணும் ப்ளே ஸ்டோர்லேருந்து அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு செயலியை நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம அந்த இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது ஏதாவது ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஏ ரிஜிஸ்டர் இருக்கட்டும், அதே மாதிரி FMB நில அளவை வரைபடம்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் பட்டா, இந்த மாதிரி விவரங்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த தமிழ்நிலம் ஜியோ இன்ஃபோ செயலின் மூலமாகவே பார்த்துக்கலாம். அதாவது நீங்கள் வீடு மனை இதெல்லாம் வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆவணங்களில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஸோ அந்த மெஷர்மெண்ட் தான் இருக்கா, ஸோ அது அவங்க அவங்க பேரில் தான் இருக்கா, இன்னார் பேரில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு A to Z எல்லா வசதியுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நிலம் ஜியோ இன்ஃபோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது பயன்பாட்டுக்கு வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அனைவருக்குமே இது ஒரு பெரிய உதவியாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.